சொல்லுப்பா,
ஆனா இளைஞர்களுக்கு மிகவும் பிடிச்ச அரசியல் தலைவரா யார் இருக்காங்க இப்போ? நான் ஒரு நாலு பேர் பேர் சொல்றேன். விஜய், அண்ணாமலை, உதயநிதி, சீமான்.
சொல்லுப்பா. ம்
இவங்க நாலு பேர்ல யாரு?
உங்க நாலு பேரே ஒரு ஒரு கருத்து சொல்லலாம்னு பார்த்தா, விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர். இப்போ என்னை பொறுத்தவரை ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்ல, இளைஞருக்கு பிடிச்ச கருத்து ஓகே. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு செய்யறோம், சமையல்காரன் தான் சாப்பாடு செய்ய முடியும், சினிமாக்காரன் தான் சினிமா நடிக்க முடியும்.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா கரெக்டா இருக்கும்.
ஓ கேளு, நான் சொல்றது கேளு. ஒரு ஓவியம் தான் ஆர்ட் ஒர்க் பண்ண முடியும், சமையல்காரனை போய் ஓவியம் வரைய முடியாது. என்ன கொத்தனாரை வந்து ஒரு வேலையை வந்து மாத்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்றப்போ இன்னைக்கு அரசியல்வாதி யாரு இங்க இருக்கா? இவங்கெல்லாம் அரசியல்வாதியா? விஜய் அரசியல்வாதியா? சீமா அரசியல்வாதியா? அண்ணாமலை அரசியல்வாதியா? அரசியல்வாதினா யாரு? கலைஞர் மாதிரி இருக்கணும். கலைஞர் வந்து ஒரு பெரும் ப- பழம் பெரும் தலைவர். அவருக்கு உண்டான ஒரு பொறுமை, அவருக்கு உண்டான ஒரு செயல்பாடெல்லாம் இன்னைக்கு எந்த தலைவர்கிட்ட இருக்கு? யாருக்குன்னா இருக்கா? அதே ஜெயலலிதாவும் இருந்தாங்க. அவங்களும் வந்து ஒரு ஒரு என்னது ஒரு ஆளுமை தன்மையை கொண்டு இருந்தாங்க அவங்களாம். இந்த ஒரு தன்மை ரெண்டு பேர்கிட்ட இருந்த தன்மை, எம்ஜிஆர் கிட்ட இருந்த தன்மையும், கலைஞர்கிட்ட இருந்த தன்மையும், அண்ணா கிட்ட இருந்த தன்மையும், ஜெயலலிதா கிட்ட இருந்த தன்மையும் இன்னைக்கு ஒரு புதிய நாட்டை ஆள உரிமை யார்கிட்ட இருக்குன்னு சொல்லவே முடியல. ஏன்னா இவங்கெல்லாம் இருக்கிற அரசியல்வாதி யாருமே இல்லை இங்க. அரசியலை பத்தி இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஐஎஸ்எஸ் அதிகாரி, அவர் வந்து ஒரு ரோல் மாடலை மாத்தி அந்த அந்த வேலையை அவர் அழகா செஞ்சிருக்கலாம்.
தேவையில்லாத வேலையை
இப்ப விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு நடிகர், நல்ல ஒரு நடிகர், அவர் இந்த வேலையை நல்லா செஞ்சிருக்கலாம்.
அவர் வேலையை கரெக்டா பார்த்துருக்காங்க.
ஆமா, இவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை. இப்போ சீமான் கூட ஒரு பெரிய டைரக்டர், அவரு அந்த வேலையை செஞ்சிருக்கலாம். தனக்கு உண்டான வேலையை விட்டு இவங்க வந்து ஒரு அரசியல் பண்ண நாட்டை காப்பாற்றணும்னா ஒரு ஒரு அந்த அரசியல்வாதியோட தன்மை இன்னைக்கு யாருமே கிட்டே இல்லை. என்னன்னா ஒரு கழகத்தை உண்டு வழி நடத்தணும்னா நமக்கு வந்து கொள்கைகள் வேணும். இந்த கொள்கைகள்லாம் என்ன இருக்கு? கொள்கையே ஒரு எந்த ஒரு கட்சிக்கிட்டே பார்க்க முடியல. கொள்கைன்னா இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல வந்து சமத்துவம் ரொம்ப முக்கியமா ரொம்ப தேவைப்படுது. சமத்துவம் வந்து சென்னையில இருக்கு, சுத்தி இருக்கிற மாநிலத்துல இருக்கா சமத்துவம்? சமத்துவம் எங்குமே இல்லை. சமத்துவம்னா என்ன? முஸ்லீம்க்கு, கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இங்க இவங்கெல்லாம் நம்மளாம் நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கிறோம். இதை வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப பேர் பிரச்சனை பண்ணுகிறாங்க.
மத அரசியல்வாதி
உண்மையாவே வந்து மத அரசியல்வாதி, ஜாதி அரசியல்வாதி எல்லாமே எங்க அர்த்தம் ஒற்றுமையா தான் இருக்கும். ஒரு ஒரு வேறுபாடுகளும் ஒரு ஒரு அரசியல் வந்து ஒரு தலைவர்களும் அந்தந்த உண்டான பிரச்சனையை பண்ணிடுறாங்க.
அதனால இது வந்து யாரும் இளைஞருக்கு வந்து நல்ல தலைவர்னா அவங்க அப்பா தான். ஒரு ஒரு இளைஞருக்கும் ஒரு ஒரு அப்பா தான் ஹீரோ. நீ வந்து ஆ role model அவங்க தான்.
Role model role model
அவங்க அப்பா தான் அவங்களுக்கோசம் உழைக்கிறார் ஒரு இளைஞருக்கு. அந்த அப்பாவுக்கு தான் தெரியும் தான் புள்ள என்ன செய்யணுன்ட்டு. ஒரு இவங்களெல்லாம் வந்து தன் நாட்டு தலைவராக நம்ம ரோல் மாடலாக வச்சுக்கவே கூடாது. சொல்ல போனா நீ தான் உனக்கு ரோல். ஒரு இளைஞருக்கு நம்ம தான் ரோல் மாடல். மற்றவங்கள ஒரு ரோல் மாடல் மாதிரி நம்ம இருக்கணும்னு நினைக்கவும் கூடாது, வாழணும்னு நினைக்கவும் கூடாது. எல்லார்கிட்டே ஒரு கெட்ட விஷயமான ஒரு சின்ன சின்ன கெட்ட பழக்கம் கூட நம்ம வந்து கற்று பார்க்கக்கூடாது. இதுதான் உண்மை. நம்ம நல்ல தலைவர் நம்ம தான் உருவாக்கணும்.
உங்களை விட சிறந்த தலைவர் ஒருத்தர் வருவார் சொல்றீங்களா?
வருவார்னா நம்ம தான் உருவாக்கணுன்ற அரசியலை நம் நம்ம மக்கள் தான் உருவாக்கி எடுக்கணும்.
மக்கள் மக்கள் மக்களே சேர்ந்தா ஒருத்தரை கொண்டு வரணும்.
மக்கள்கிட்ட அந்த உருவாக்குற தன்மை இருக்கான்னு தெரியல. சரிங்களா?
புரியுது புரியுது.
பல பேர்ல தலை அரசியல் தலைவர் இன்னைக்கு இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம பேரிட்டு சொல்ல முடியாது. இந்த இவங்க கிட்ட இந்த தன்மை இல்லாம இருக்கு. இவங்களை வச்சு நாட்டு இது பண்ணவும் முடியாது. அதான் நான் சொல்ல வேண்டிய கருத்து. யாரையும் நம்ம வந்து இதுக்கு நாலு பேரையும் யாரையும் கொச்சப்படுத்தலாம் பேசல. இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து அவங்க அப்பா தான் நல்ல ரோல் மாடல், அவங்க தான் ஹீரோ.